உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வில்லேஜ் தமிழகத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம் பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழகத்தில் மிக மலிவாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் உலக அளவில் கிலோ லட்சக்கணக்கில் விற்கப்படுகிறது. அந்த பிஸ்னஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு நீங்கள் வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். அதே மாதிரி உங்கள் தொழில் பிஸ்னஸ் வியாபாரத்தை பற்றி விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது வியாபாரத்தை பற்றி சந்தேகங்கள் இருந்தாலோ நமது சேனலில் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா அதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எப்போ வேணாலும் வாய்ஸ் மெசேஜில் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளுக்கு அப்படியே ஒரு ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கும். நிறையா பேருக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கூட இருக்கும். ஏனென்றால் முடி, தலைமுடி, கூந்தல் தமிழில் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அது மயிர்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் மயிர்னு சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. தமிழில் வந்து அனைத்து வார்த்தைகளும் நல்ல நல்ல வார்த்தைகள் தான். கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை கொடு அப்படின்னு. அதனால் அப்படி ஒன்றும் அது கெட்ட வார்த்தை இல்லை, நல்ல வார்த்தை தான். இருந்தாலும் நம்ம இதை முடி, கூந்தல் அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது தமிழில். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் பல வார்த்தைகளில் அர்த்தங்கள் இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இந்த தலைமுடி பிஸ்னஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிடுறேன். முடி சம்மந்தப்பட்ட கதை தான். ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பாக அஸ்ஸாம் சைனா பார்டரில் ஒரு கடத்தல் நடக்குது அப்படின்னு சொல்லி மிலிட்ரிக்கு தகவல் வருது. உடனே மிலிட்ரி வந்து எந்த ஏரியான்னு கூட சொல்லலை. அவங்க அசாமுக்கு கடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா பார்டரை சொல்லலை. பார்டரு பெரிய பார்டரு. அப்போ உடனே அங்கங்கே கண்காணிப்பில் மிலிட்ரி பூரா தயாராகிட்டாங்க. வண்டியை பூரா செக் பண்ணுறாங்க. அதில் ஒரு வண்டியில் ஒரு பத்து டன்னுக்கு மேலே முடி வருது. அப்போ அது எதுவுமே பில்லு கில்லு எதுவும் இல்லாமல் கடத்தி கொண்டு போகிற மாதிரி தான் தெரியுது. அப்போ உடனே மிலிட்ரியில் கீழே இருந்த வீரர்கள் வந்து தலைமைக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இதை மாதிரி தலைமுடியை தாங்க கடத்திட்டு போகிறாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க, வேறு எதுவும் வரவே இல்லை அப்படின்னு. அப்போ அங்கேருந்து மேலிடத்துல இருந்து உத்தரவு என்ன வருது, அந்த தலைமுடி தாங்க பிரச்சனையே அப்படிங்கிறாங்க. என்னான்னு கேட்டால் அது வெளிநாடுகளில் பல லட்ச ரூபாய்க்கு பல கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகுது, அதனால் அதை என்னன்னு விசாரணை பண்ணி அதை தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி பிறகு அந்த வண்டியை ஒரு பத்து டன் முடியை தடுத்து நிறுத்தி விசாரணை பண்ணி இது பண்ணும்போது முடி பூரா பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து வந்த முடி மாதிரி தான் தெரியுது. ஆனால் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு என்ன சொல்லிட்டாங்க, இது நாங்கள் இல்லை, எங்கிட்ட இருந்து ஏலம் எடுத்தவங்க டெண்டர் எடுத்தவங்க தான் யாரோ ஒருத்தர் இப்படி பண்ணியிருக்கலாம், எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பொதுவாக எப்பயுமே திருப்பதி தேவஸ்தானத்தில் முடியெல்லாம் டெண்டர் விட்டுருவாங்க, ஏலம் விட்டுருவாங்க. அவங்க எப்பயுமே டைரெக்டாக பிஸ்னஸ் பண்ணவே மாட்டாங்க. இதுதான் அந்த கதை. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முடிக்கு பயங்கர மவுசு இருக்குது. இன்று நேற்றல்ல, பல வருடங்களாக. அதே மாதிரி உலகத்தில் அதிகமாக முடி ஏற்றுமதி நாடுகளில் வந்து சைனாவும் இந்தியாவும் தான். ஆனால் இந்தியாவில் தான் அதிகமாக நம்ம கோயிலுக்கு சாமிக்காக மொட்டை போடுற பழக்கம் அதிகமாக இருக்கும். முடி இங்கே தான் அதிகமாக நம்ம நாட்டில் தான் உற்பத்தி ஆகுது. ஆனால் உலகத்திலே அதிகமாக முடி ஏற்றுமதி செய்கிற நாடு எதுன்னு பார்த்தா சைனா. காரணம் என்னன்னா, நம்மகிட்ட இருந்து அவங்க அதிகமாக முடியலை சீப் அண்ட் பெஸ்ட்டு அடிமாட்டு விலைக்கு வாங்குறது, இல்லாட்டி இந்த கடத்துறது, அசாம் வழியில், அருணாச்சல் பிரதேசம் வழியில், இப்படி நேபாளம் வழியில் கடத்திடுறது. கடத்தி அதை ப்ராசஸிங் பண்ணி பல லட்சங்களை பல கோடிகளை சைனா வந்து குமிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஒரு மூன்று நான்கு வருடங்களாக மி அதிக அளவில் அதை கட்டுப்படுத்தப்பட்டது. இன்றைக்கி இந்தியாவிலேருந்தே டைரெக்டாக அந்த முடி வியாபாரம் பார்க்குறாங்க. சூப்பராக பண்ணி நல்லா கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் ஒரு பத்துக்கு மேற்பட்ட முடி விக்கு தயாரிக்கும். அதே மாதிரி முடியை அது தகுதி வாரியாக பிரிக்கிறது, அந்த இன்ச்சு கணக்கில் நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, பத்து இன்ச்சு, இருபது இன்ச்சு அப்படின்னு. இதில் குறைஞ்சது ஒரு பதினெட்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கிறது கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. அதுலேயும் முப்பத்தஞ்சு இன்ச்சு நாற்பது இன்ச்சு இருக்கிறதெல்லாம் கிலோ ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வேறு போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன முடி இருக்குல்ல, ஆண்கள் முடி பார்த்திங்கன்னா சின்ன பொடி பொடி முடியாக இருக்கும்ல, இதுவுமே கிலோ உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா கிலோ போகுது. அப்போதே நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம். அப்போ முடி பிஸ்னஸ் உலகளவில் இந்த அளவு நடக்குதுன்னா, இப்போ பெரிய முடினா விக்கு தயார் பண்ணலாம். அப்போ இந்த சின்ன முடியை வச்சு என்ன பண்ணுறாங்க? இப்போ அது ஒரு மெயினான கேள்வியில் நம்மளுக்கு. பெரிய முடினா ரைட்டு, விக்கு பண்ணுவாங்க, செய்வாங்க, அந்த சௌரி முடி மாதிரி தயார் பண்ணுவாங்க, இது பண்ணுறாங்க, ரைட்டு. அப்போ இந்த சின்ன முடியை என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்கானிக் விவசாயத்துக்கு இந்த முடி பயங்கரமாக யூஸ் ஆகுதான். உலக அளவில் இன்றைக்கி ஆர்கானிக் விவசாயம் பிரபலமாகிக்கிட்டு வருது. அந்த முடி வந்து மண்ணுக்குள்ளே போய் மக்கி நைட்ரஜனை அதிகமாக உற்பத்தி பண்ணுதான். இப்போ ஒரு பயிர் நல்லா வளரணும்னா நைட்ரஜன் அதிகமாக தேவை. அந்த நைட்ரஜனை வந்து இந்த முடி அதிகமாக உற்பத்தி பண்ணுது. அதே மாதிரி இந்த கச்சா எண்ணெய் கச்சா எண்ணெய்ன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பெட்ரோல் டீசல்லாம் அதிலேருந்து தானே பிரிக்கிறோம். அந்த கச்சா எண்ணெயிலேருந்து பெட்ரோல் டீசல் தார் இதை மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பொருட்கள் தயாராகுது. அதுகளை பூரா பிரிக்கிறதுக்கு இந்த முடி தான் மெயின் காரணமாக இருக்காம். பார்த்தீங்களா, நம்மளுக்கே இது ஒரு அதிசயமாக இருக்குல்ல. இது வரைக்கும் அவ்வளோவா நம்ம கேள்விப்படாததாக இருக்குல்ல. அதனால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த பொடி முடியத்தான் யூஸ் பண்ணுறாங்களாம். அது போக இந்த புருவம், அது வந்து நிறையா விக்கு மாதிரி பாருங்கள். ஒரு இங்கிலீஷ் படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா புருவத்துக்கு விக்கு வச்சுருப்பாங்க, மீசைக்கு விக்கு வச்சுருப்பாங்க. இதுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன முடிகை தான் தேவைப்படுது. அதே மாதிரி இந்த சின்ன முடிகள் வந்து பெட்டு தயார் பண்ணுறாங்க நிறையா நாடுகளில். அது பார்த்தீங்கன்னா அதாவது வெயில் காலத்தில் கூலிங்காகவும் இருக்குமா, குளிர் காலத்தில் நல்லா சூடாகவும் இருக்குமா முடி. அதனால தானே பார்த்துங்களா இந்த ஆட்டு முடி மாட்டு முடியெல்லாம் நம்ம ஒரு சொற்று மாதிரி தயார் பண்ணி எல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இந்த மனுஷ முடியவும் மெத்தை மாதிரி போட்டு அதில் மெத்தையில் படுக்கிறாங்க. அது போக இன்னொன்று கேட்க அவ்வளோ அதிசயமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஃபாரினில் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இது பண்ணுறாங்கல்ல, பில்டிங் கட்டுறாங்கல்ல, அந்த பில்டிங்கில் அந்த கலவை போடுறாங்கள சிமெண்ட்டு சாந்து கலவை, அதில் முடி சேர்க்குறாங்களாம். அந்த முடி சேர்க்கும்போது என்ன ஆகுதான், பில்டிங்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காம். இது ஒரு ஆச்சரியமான தகவல். அடுத்து ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த வண்ணங்கள் தயார் பண்ணுறாங்களா கலர் கலராக, அதில் இது அதிக அளவில் தயாராகுதான். இப்படி பல பல இதுகளுக்கு யூஸ் ஆகிறதுனால உலக அளவில் இந்த முடிக்கு அதிக டிமாண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்தியா முடி தான் ரொம்ப அடர்த்தியாக இருக்குமா. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சவுத் இந்தியாவில் தான் முடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் எவ்வளவு லென்த்தாக நல்லா ஸ்ட்ராங்காக அடர்த்தியாக இருக்கும் அந்த முடி. இந்த சுருள் சுருள் முடி இருக்கும் பாருங்க, இதை மாதிரி முடிகளுக்கு அதிகமான ஒரு டிமாண்ட் இருக்கான் உலக அளவில். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபாயை தாண்டி கிலோ விற்பனை ஆகுதான். இப்படி ஒரு பிஸ்னஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சலூன் கடையில் பூரா முடியை அள்ளி அள்ளி வெளியில் தான் கொட்டுறாங்க. குப்பை தொட்டியில் பார்க்கலாம், இல்லாட்டி எங்கனாலும் சின்ன சின்ன நகரங்களில் ஓட ஓரத்தில் போய் முடியாக கொட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதனால் நண்பர்களே, இந்த முடி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு தெளிவாக நல்லா முடிவெடுத்து நிறைய கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். இத்தாலியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இருக்குது, அதுக்கே டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
அது அது கமாண்ட்ஸில் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் அந்த கம்பெனியுடைய பேரை மென்ஷன் பண்ணுறேன். அதை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி அதை என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை மாதிரி புது புது வியாபாரங்களையும் நம்ம அறிமுகம் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஒரு அறநூறு எழுநூறு வீடியோ போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், இது உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க.